அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் நல்லா இருக்கீங்களா? உங்கள் கீதா பேசிக்கிறேன். இன்னைக்கு நம்ம வீடியோல என்ன பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு வந்து நம்ம ஆசிரமத்துக்கு சமைக்கிறது தான். யார் சமை யார் சமைக்க சொல்லியிருக்காங்க என்னங்கிறத ரஞ்சித் வந்து சொல்லுவான்.
சாப்பாடு எடுத்துட்டு வந்திருக்கோம்.
வாங்க, இன்னைக்கு நாங்கள் என்னென்ன சமைச்சோம் அப்படிங்கிறத பார்ப்போம். இன்னைக்கு எல்லாம் வந்துட்டாங்க. நாங்கள் என்ன சாப்பாடு பரிமாறதுக்காக போகிறேன். ப மற்றது என்னங்கிறத பாருங்க. நீங்க மீதி நீ சொல்லுங்க.
எல்லாம் கும்பலா போன டைம் வந்திருந்தோம். சுத்தி அஷிதா, வந்திகா, சாதனா எல்லாம் வந்தோம். இன்னைக்கு வந்து நாங்கள் மூணு பேர் மட்டும்தான் வந்திருக்கோம். முருங்கைக்காய் சாம்பார் வச்சோம் போன டைம் போன டைமு அதனால இந்த தடவை வந்து சாம்பாரே வைக்க வேணான்ட்டு வித்தியாசமாக சொரக்காய் சாம்பார், முருங்கைக்காய் கூட்டு, இன்னொரு இன்னும்
இல்லை, ஆமாம், கட் பண்ணு கட் பண்ணு.
முருங்கைக்காய் கூட்டு,
கேரட் பொரியல்.
கேரட் பொரியல், அப்புறம் வத்த குழம்பு. இன்னைக்கு வந்து பஜ்ஜிக்கு பதிலாக சத்து மாவு கொழுக்கட்டை, அப்பளம், சிப்ஸு, ஸ்வீட்டு, மோர் வந்து வீட்டிலேருந்தே அடிச்சிட்டு வந்தாச்சு. சாம்பார், ரசம். தயிர் சாப்பிட்றதுக்கு மோரா சாப்பிட்லான்னா மோரை வந்து மிக்சிலே அடிச்சிட்டு வந்துடுது. கேரட் பொரியல், முருங்கைக்காய் கூட்டு, மோர், வத்த குழம்பு, சாதம்,
நீங்கள் போய் உட்காருங்கம்மா. ஏன்னா பரிமாறுறாங்க பாருங்க. இல்லைன்னா உங்கள் தட்டையாவது வச்சீங்கன்னா அவங்க இது பண்ணுவாங்கல்ல.
சொரக்காய் சாம்பார், ரசம்.
பார்த்தீங்கன்னா இன்னைக்கு வந்து கணேசனுடைய நினைவு நாள்.
ஆ
அவரு அவர் வந்து இப்போ இறந்து இரண்டு வருஷம் ஆகுது.
அப்படியா? சரி.
அவருக்காக அவருடைய மகன்க மகள் இவங்க வந்து நமக்கு சாப்பாடு போட்டிருக்காங்க.
ஆ ஆ சரி.
அவங்க பேர் பார்த்தீங்கன்னா பையன் பேரு சிவா, மரும மருமக பேர் வந்து லாவண்யா, பொண்ணு பேர் வந்து ஷீலா, அவங்க மருமக பேர் வந்து விக்கி, அதுக்கப்புறம் பையன் பேர் ராஜன், பொண்ணு பேர் வந்து துர்கா தேவி, அப்புறம் வந்து பேர பசங்க.
ஆ சரி. ஆ ஆ ஆ சரி. சரி.
இவங்களுக்காக வந்து இவங்க நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா சாப்பாடு போட்டிருக்காங்க.
சரி.
ஸோ அவங்க மாமனார் வந்து இறந்து இரண்டு வருஷம் ஆகுது.
ஆ ஆ ஆ
அவர் பேர் கணேசன். அவருடைய ஆத்மா சாந்தி அடையணும்னு சொல்லிட்டு, அதே போல அவங்க குடும்பமும் இன்னும் நல்லா நோய் நொடி இல்லாம சிறப்பா மென்மேலும் வளரணும்னு சொல்லிட்டு அவருடைய ஆன்மா சாந்தி அடைய நம்ம அவங்களுக்காக வாழ்த்து பாடிடுவோம்.
ஆ ஆ ஆ அம்மாவும் நீயே, அப்பாவும் நீயே, அன்புடனே ஆதரிக்கும் தெய்வமும் நீயே. அம்மாவும் நீயே, அப்பாவும் நீயே, அன்புடனே ஆதரிக்கும் தெய்வமும் நீயே, அம்மாவும் நீயே. தந்தை முகம் தாயின் முகம் கண்டறியோமே, மனசாந்தி தரும் இனிய சொல்லை கேட்டறியோமே. தந்தை முகம் தாயின் முகம் கண்டறியோமே, மனசாந்தி தரும் இனிய சொல்லை கேட்டறியோமே. எங்களுக்கோர் அன்பு செய்ய யாரும் இல்லையே, எங்களுக்கோர் அன்பு செய்ய யாரும் இல்லையே. இதை அறியாயோ முருகா, உன் கருணை இல்லையே. முருகா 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 முருகா, அம்மாவும் நீயே அப்பாவும் நீயே, அன்புடனே ஆதரிக்கும் தெய்வமும் நீயே, அம்மாவும் நீயே. எங்களுக்கு உணவளிக்கும் அன்பு உள்ளங்கள், நான் உங்கள் ஆத்மா சாந்தியடைய நீடோடி வாழ்த்துகிறோம். நன்றி நன்றி, வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள்.
ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றிங்கய்யா.
கைத்தட்டாங்க.
எல்லாரும் திருப்தியா சாப்பிடுங்க, வேணுங்கிறத கேட்டு வாங்கிக்கோங்க, எல்லாமே இருக்கு.
ஆ
ம்
நாங்கள் அன்னைக்கு நான் வந்து
அம்மா
நாளான்னைக்கு வரோம். ம் வீட்டில் இருந்தா உடம்பு பார்த்துக்கோங்க, நல்லா சாப்பிடியா? ம்
அவ்வளோதான். நாங்கள் இப்போ வீட்டுக்கு கிளம்புறோம்.
நாங்கள் வந்து இன்னைக்கு காப்பு கட்ட போயிருந்தோம்.
முருங்கைக்காய் இன்னைக்கு எல்லாமே அப்படியே இருக்கு. ஏன்னா நிறைய பேர் வெளியில போயிருக்காங்களாம், அதனால.
வந்து அப்புறமேட்டு சாப்பிடுவாங்க எல்லாம்.
இல்லை நைட்டுக்கும் வச்சுக்குவாங்க. அவ்வளோதான், நாங்கள் கிளம்பிட்டோம்.
அம்மா போயிட்டு வரேங்கம்மா.
ம் அவ்வளோதான் போலாமா? அம்மா ஃபோன் எடுத்துட்டியா?
ம்
கவரு கவரு அப்பளம் கவரு.
அப்புறம் ஒரு வாங்கிட்டு போயிட்டேன்.
ம் ஓகே.
ஓகேலாயா?
ம் ம் தாத்தா சொல்லிட்டு போமா.
வரேன்ப்பா.
போயிட்டாங்கன்னா போயிட்டாங்கன்னா பார்த்தேன்.
ஆ சரிப்பா, பொறுமையாக சாப்பிட்டு போங்க.
ஆ சரிப்பா.
வரேன்.
ஆ போயிட்டு வாங்கம்மா.
பையனை கேட்டேன்னு சொல்லுங்க. ஃபோன் பண்ணீங்களா?
அவ்வளோதான், நாங்கள் வீட்டுக்கு கிளம்பியாச்சு. பாய். தாத்தா பாய்.
ஆ போயிட்டு வரேன்ப்பா.
வரேன்.